வணக்கம் மக்களே. இன்றைய பூக்களாட்டு செம்பருத்தியில் ஒரு புது புது வரவு செம்பருத்தி. சந்தன கலரில் ஒன்று, ரெண்டு, மூணு. வெள்ளை கலர் மெக்சிகோம், தீப்பெட்டி கலர் மெக்சிகோம், ரோஸ் கலர் மெக்சிகோம். இவ்வளவு பூக்கள் பற்றியில சூப்பராக இருக்கா? இது love birds, table rose. Table ரோஸில் வெள்ளை கலரு, ரோஸ் கலரு, அந்த ஆரஞ்சு கலர் மாதிரி ஒன்று. பாருங்க, வெள்ளை கலர் மெக்சிகோம். இதெல்லாம் மூணு கலரும் ஒத்து நிற்கி. ரோஸ் கலரு, தீப்பெட்டி கலரு, வெள்ளை கலரு. எப்படி இருக்குது? மூணு கலரு. இந்த மஞ்சள் கலரு. இதெல்லாம் ஆலாவிருஷம். ஆலாவிருஷம், சைனீஸ் வெல்வெட்டு, சைனீஸ் வெல்வெட்டு தெத்தி. பாருங்க, மெக்சிகோம். சங்கு புஷ்பத்தில் பற்றிலாம் இவ்வளவு பூன்னு, இவ்வளவு வள்ளியிலேயுமே இவ்வளவு பூ நிற்கி. படர்ந்து நின்று இருந்தா நான் வெட்டாமல் இருந்திருந்தா எவ்வளவு பூ பூத்துருக்கும் பார்த்தீங்களா? இதெல்லாம் படர்ந்து சூப்பராக இவ்வளவு பூக்கள் பாருங்க. பார்த்தீங்களா? அழகாக நிற்கா, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கா? இது மயில் மாணிக்கம். பாருங்க, உள்ள வர நிறைய பூ பார்த்தீங்களா? சங்கு புஷ்பத்தில் மயில் மாணிக்கம். பாருங்க, பால்சம், மஞ்சள் கலர், குழல் பூ. பால்சம். இது ஒரு கலர், வாடாமல்லி கலரு. இது ஒரு கலரு. பாருங்க, மஞ்சள் கலரு, டெய்ஸி. அங்கே ஒரு பிச்சி பூ மாதிரி ஒரு பூ. டேபிள் ரோஸு பற்றியா? டேபிள் ரோஸு புல்லு செடியில் அழகான பூக்கள் எப்படி நிற்க பற்றியா? பால்சம் இந்த கலரு. இது வந்து அடுக்கு பார்த்துருங்க, அடுக்கு கோழி கொண்ட அழகி, வாடாமல்லி கலரு. பாருங்க, ஆரஞ்சு கலர், கோழி கொண்ட அழகி. இந்த பூ வெண்டை, மஞ்சள் கலர் பூ, ஜினிகா, கேசவர்த்தினி, வெண்டையில் பூ, துளசி. இங்கேயும் ஒரு குட்டியாக ஒரு பூ, இது ஒரு பூ, கேசவர்த்தினி, எள்ளு பூ, சுகருக்குள்ள பூ.
பாருங்க, இங்கே மஞ்சள் கலர் பூ, கோழி கொண்ட அழகி, முருங்கையில் உள்ள பூ, சுகருக்குள்ள ரோஸ் கலர் பூ, மஞ்சள் பூ, இந்த பூ. இன்றைய பூக்கள் எங்கள் கார்டனில் பூக்களெல்லாம் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இரண்டு கலர் செம்பருத்தி, மூன்று கலர் மெக்சிகோ, ஆலாபிருஷம், கொத்து கொத்தா சங்கு புஷ்பம், பால்சம். இதெல்லாம் எப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.